அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி அமைய போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வியூகங்கள் மூலமாக வெற்றிகளை காணக்கூடிய மந்தனுடைய ஆதிக்கம் கொண்ட மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. குறிப்பிட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ முழுவதும் மகர ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை அல்லது உங்கள் குலதெய்வத்தினுடைய பெயரை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பலன்கள் எப்படி அமையும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என பார்க்கலாம். சூரியன் 9ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் காரணமாக மேற்கொள்ளக்கூடிய வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு சுணக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சகோதரி குடும்பத்தில் சலசலப்பை உண்டாக்குவாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவியினுடைய ஆசையை நிறைவேற்ற நீங்கள் அதிகமாக செலவு செய்வீங்க. அதாவது அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதே உங்களது கடமையாக நினைப்பீங்க. வீண் வம்பு வரலாம், ஆனால் அந்த வம்புக்கு போகாமல் நீங்கள் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்காரு. நல்லது செய்ய போய் கெட்டது பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு செயலில் நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னாலும் யோசித்து செய்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். வீண் பிடிவாதத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பிடிவாதத்தை தளர்த்தி நீங்கள் சரியான முறையில் அணுகுவது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு ரொம்ப வருடமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, கவலையோடு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தம்பதியினர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகி குடும்பத்தில் மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்களுடன் விருந்து நிகழ்ச்சிகளை நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்வீங்க. மேலும் குரு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இடையூறு உண்டாகலாம். உறவினர்களிடம் நீங்கள் எச்சரிக்கையாக பேசுறது ரொம்ப நல்லது. சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்காரு. உங்களுடைய கோபம் நியாயமாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக இருக்கும்போது அதை நீங்கள் தவிர்க்கிறது, கட்டுப்படுத்துவது மிகவும் நல்லது. அதே போல் சனி பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. தொழிலில் சில சறுக்கல்கள் இருந்தாலும் கூட அதை நீங்கள் சமாதானமாக சமாளித்து மேலே வருவீங்க. அதனால் சறுக்கல்களை சந்தித்து திரும்பி வருவீங்க. ரொம்ப பெரிதாக கவலைப்பட வேண்டாம்.
ராகு 3ஆம் இடத்துல இருக்காரு. திடீர் பண வரவு உங்களை திக்கு முக்காட வைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் கையில் காசு தங்குவது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. அது இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப நல்ல உதவியாக இருக்கும். கேது 9ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்மீக சிந்தனையில் அதிக ஈடுபாடு கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பெரியவர்களுடைய ஆதரவால் உங்களுக்கு சிக்கலான காரியங்களை கூட நீங்கள் சரியான முறையில் செய்து முடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் நிலம், வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற ஒரு சொத்து மதிப்பு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சொத்து வாங்குவதற்கான, சொத்து சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரியவர்களுடைய சந்திப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்கு ரொம்பவே உதவியானதாக இருக்கும். வெளியூர் பயணங்களில் மிக எச்சரிக்கையாக நடந்து கொள்வது நல்லது. கைப்பொருள் களவு போகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எளிமையாக எப்பவும் நடக்கிறது தானே அப்படின்னு நீங்கள் கையில் எதையாவது சாதாரணமாக வச்சுட்டு நீங்கள் இருக்க வேண்டாம். அந்த பொருள் களவு போயிருமோ அப்படிங்கிற எண்ணம் உங்களுடைய மனதில் வைத்து கொள்ளுங்க. இது மட்டும் இல்லாமல் பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக காணப்படுது. மேலும் பயத்தோடு செய்யக்கூடிய காரியங்களில் கூட உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதிய நண்பர்களால் கண்டிப்பாக ஆதாயம் கிடைக்கும். கவனத்தோடு நீங்கள் வேலைக்கு செல்வது நல்லது. வேலைக்கு போவதால் உங்களுக்கு கணிசமான பலன்கள் உயரும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படியே கருத்து வேறுபாடு ஏற்படுது அப்படின்னா அது கண்டிப்பாக எளிதிலே நீங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளில் அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பாதிப்பு இருக்காது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கனிந்து வரும். சிலருக்கு எதிர்பாராத பண வரவு வர்றதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதனால் வெளியூர் பயணங்களின் போது நீங்கள் எந்த ஒரு பொருளையும் பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு முன்னாடியே பார்த்தோம். நண்பர்களிடம் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதம் ஏற்படலாம். நல்ல செய்தி தான், ஆனால் அது தாமதமாக கிடைக்கும். சிலருக்கு நீண்ட நாட்களாக செலுத்த நினைத்த தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் கோவிலில் சாமி கிட்ட போய் வேண்டிப்பாங்க, நான் இது எனக்கு நிறைவேறிச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக இந்த வேண்டுதலை செய்து முடிக்கிறேன் அப்படின்னு வேண்டிப்பாங்க. ஆனால் அது நிறைவேற்றாமல் மறந்து போயிட்டு அது அப்படியே அந்த காலம் கடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த நேரமானது இந்த ராசிக்காரர்களுக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதோடு பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொள்வது மனதை கொஞ்சம் சலனப்படுத்தும். மேலும் கூடுமானவரை பொறுமையுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. வாழ்க்கை துணையினுடைய விருப்பங்களை நிறைவேற்றி மகிழக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இதோட மேலும் என்னென்ன பலன்கள் சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றி மேலே வெற்றி வந்து சேரக்கூடிய அற்புதமான நாட்களாக இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் பாக்கிய அதிபதி புதன் உங்களுக்கு உச்சம் பெறுவதால் இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட துரித வேகத்தில் நடந்து முடியும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு ஏற்றமான வாரம் அப்படின்னு சொல்லலாம். குலத்தொழில் பங்குதாரர் ஆகுவீங்க. மேலும் அரசு வேலைக்கு அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட உங்களுக்கு அதிகம் இருக்குது. சிலருக்கு தந்தையினுடைய அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக அதுக்காக ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார பற்றாக்குறை அகலும் என்றே சொல்லலாம். கடன் தொல்லை உங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கும். வீடு கட்ட போட்ட பட்ஜெட் அப்படின்னு பார்க்கும்போது திட்டமிடுதலை விட எகுறும் அப்படின்னு சொல்லலாம். இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். இருந்தாலும் நீங்கள் இதை ஞாபகத்தில் வைத்து திட்டமிடுவது ரொம்ப நல்லது. சிலருக்கு காது வலி, ஞாபக மறதி போன்ற அசௌகரியமான சில விஷயங்கள் நடக்கலாம். அதே போல் சிலர் பக்தி மார்க்கத்தை நாடுவாங்க. கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் நல்ல மதிப்பும் பெருமையும் உண்டாகக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்துக்கள் கண்டிப்பாக விற்பனை ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சிலர் மன நிம்மதியாக வெளியூர் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மகன் மகள் வீட்டிற்கு சென்று வரலாம். திருமணத்திற்கு நல்ல வரன் அமையும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கோவிலுக்கு விளக்கு ஏற்ற நல்லெண்ணெய் வழங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சுபமான வாரமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். குடும்ப பெரியவர்களுடைய ஆசி கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப உறவுகளினுடைய உறவு நிலை கண்டிப்பாக மேம்படும் என்று சொல்லலாம். வெளிவட்டாரங்களில் மரியாதைகள் உயரும். தாயிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கௌரவ பட்டங்கள் பதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பணி நிரந்தரம் இல்லாதவங்களுக்கு நிரந்தர பணி நியமன ஆணை வரும். அரசு உத்தியோக முயற்சி வெற்றி தரும். பிள்ளைகளுடைய நலனுக்காக எடுக்கக்கூடிய திருமணம் மற்றும் மேற்படிப்பு முயற்சிகள் நிறைவேறும். பழைய கடன்கள் விரைவில் வசூலாகும். பண வரவுகளில் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் சமாளிக்க முடியும். நவகிரகங்களை வழிபடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது சீராக இருக்கும். வரவும் செலவும் கண்டிப்பாக உண்டு. சிலர் வீடு மாற்றம், தொழில் மாற்றம், ஊர் மாற்றம் என பல்வேறு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் சந்திப்பாங்க. ஏழரை சனியால் சந்தித்த சோதனைகள் சாதனைகளாக மாறக்கூடிய காலகட்டம் அப்படின்னே சொல்லலாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பிட்டு நண்பர்களுடைய ஆதரவால் தடைப்பட்ட விஷயங்கள் கூட நடக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுதான் உண்மை. அதோடு சிலருக்கு செயற்கை கருத்தரிப்பால் குழந்தை உருவாகத்திற்கான வாய்ப்பும் தம்பதியரிடத்தில் அதிகப்படியான ஒற்றுமையும் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். வளம் பெற நீங்கள் விபூதி அபிஷேகம் சிவனுக்கு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி அமைய போகிறது என தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.